கன்னி ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று குடும்பத்துடன் வேண்டுதலை நிறைவேற்றும் மாதமாகவும் இந்த வைகாசி மாதம் அமைகிறது. செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு நிலம், வீடு, மனை வாங்கி விற்கும் தொழிலில் உங்களை மேன்மைப்படுத்துகிறார். பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் தொழில் எதுவானாலும் அது நன்கு சிறப்படையும். உங்கள் ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களின் ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை நன்கு கவனிக்கிறார். ஆக புதிய முதலீடுகளை தவிர்த்தாலும் பழைய முதலீடுகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு தொழில் வியாபாரம் காரணமாக வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. குரு உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால் சமூகத்தில் மரியாதைகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை சிறப்படையும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யத்தை ஏற்படுத்துகிறார். பதினேழாம் தேதிக்கு பிறகு பெண்களால் உங்களுக்கு தொல்லை உண்டாகும். சனி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வீடு வாங்கும் யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கி தருகிறார். வாகனங்களை பராமரிப்பு செய்யும் காலமாகவும் இது அமைகிறது. ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் என்பதால் செலவுகள் ஒருபுறம் அதிகரிக்கும். கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். கடன் வாங்கும் சூழ்நிலைகளை அவர் உண்டாக்கி தருவார். ஆனாலும் கடன் வாங்கும் தொகையால் உங்களுக்கு ஒரு நல்ல புது வரவான சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த வைகாசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு கண்ணியமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்று மட்டும் கூறலாம்.